அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணவர் மீது மனைவிக்கு உள்ள உரிமைகள் என்னென்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். இஸ்லாம் ஒரு மனைவிக்கு அவளின் கணவர் மீது உரிமைகள் வழங்கியுள்ளது. அதில் சில பொருளாதார சார்ந்தவையாகும், மற்றவை வேறு விஷயங்களை சார்ந்தவையாகவும் உள்ளது. அது என்னென்ன அப்படிங்கிற பட்டியலை பற்றி பார்க்கலாம். முதலாவது மகர். மகர் என்றால் பெண்கள் தாங்கள் திருமணம் செய்து கொள்ள போகும் மணமகனிடம் மகர் என்னும் மணக்கொடையை கேட்டு பெறுகிற உரிமை பெற்றவர்களாக உள்ளார்கள். ஆனா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர இன்னைக்கு பல இடங்கள்ல மகர் போடுவதையும் மணமகன் வீட்டார் தான் முடிவு பண்றாங்க. அதே மாதிரி மணமகள் என்ன கொண்டு வரணும், என்ன சீர் கொண்டு வரணும், எத்தனை பவுன் போட்டு வரணும் அப்படிங்கிறதையும் மணமகன் வீட்டார் தான் முடிவு செய்யறாங்க. இந்த மாதிரியான வரதட்சணையினாலையும் இந்த மாதிரி கேட்டு வாங்குறதுனாலையும் நிறைய பெண்கள் திருமணமாகாம ரொம்ப அவதிக்குள்ளாகிறாங்க. இந்த திருமணத்திற்காகவே பயந்தே அதிகமான பெற்றோர்கள் பெண் பிள்ளைகளை வைத்து கொண்டு ரொம்பவுமே வேதனைப்படுறாங்க, அவஸ்தைப்படுறாங்க. இந்த மாதிரி அவங்க வேதனைப்படக்கூடாது, அவஸ்தைப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பெண் வீட்டார் இடத்துல எந்த ஒரு விஷயமும் கேட்கக்கூடாது, அவங்களுக்கு நம்ம மகர் கொடுத்து திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற சட்டத்தை அல்லாஹ் தஆலா கொண்டு வந்தான். அடுத்தது இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னாக்கா நல்ல முறையில நடத்துதல். மனைவியை நல்ல முறையில நடத்த வேண்டும்னு சொல்லிட்டு குர்ஆன் அழுத்தமாக கூறுகிறது. அவர்களுடன் அன்பாக நடந்து கொள்ளுங்கள் என்கிறது. நபி அவர்கள் இதனை விளக்கும் விதமாக உங்களில் சிறந்தவர்கள் உங்கள் மனைவியரிடம் சிறந்தவரே என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு முஸ்லிம் கணவர் தமது நபியின் அறிவுரையை நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். பெண்களுடைய விஷயத்தில் அல்லாஹ்வுக்கு அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹுடைய புறத்திலிருந்து அவர்கள் உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானிதமான பொருளாக உள்ளார்கள். அல்லாஹ்வின் சொல்லை கொண்டே அவர்கள் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டவர்களாக ஆகி உள்ளார்கள் என்று நபிமொழியை மறக்கவே கூடாது. எனவே மனைவி என்பவள் ஓர் அமானிதம், அதாவது நம்பி ஒப்படைக்கப்பட்டவள். அவள் ஓர் அடிமையோ நாய்க்குட்டியோ அல்ல. அந்த முறையில் அவளை நடத்தக்கூடாது. மூன்றாவது செலவிடுதல். பொருளாதார விஷயங்கள்ல மனைவிக்கு கணவர் மீது உரிமைகள் உள்ளன. உணவு, உடை, தங்குமிடம் ஆகியவற்றை ஒரு கணவர் தம்முடைய சக்திக்கு உட்பட்ட விதத்தில் வழங்குவது அவருடைய கடமையாகும். மனைவியின் தேவையை நிறைவேற்ற உழைப்பதும் சம்பாதிப்பதும் கணவருடைய கடமை. சிலரை மற்றும் சிலரை விட அல்லாஹ் சிறப்பித்திருப்பதாலும் ஆண்கள் தமது பொருட்களை செலவிடுகிறார்கள் என்பதாலும் ஆண்கள் பெண்களை நிர்வாகம் செய்பவர்கள். கணவர்மார்களுக்கு கட்டுப்பட்டு நடப்போரும் அல்லாஹ்வின் பாதுகாவல் மூலம் மறைவானவற்றை காத்து கொள்வோருமே நல்ல பெண்கள் என்று அல்லாஹ் தஆலா திருக்குரானில் கூறுகின்றான். பெண்களை நிர்வகிப்பவர்கள் ஆண்கள் அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ் இரண்டு காரணங்களை கூறுகின்றான். ஒன்று, அவன் இயற்கையிலேயே ஆண்களை சிறப்பு மிக்கவனாக படைத்துள்ளான். இரண்டாவது, பெண்களுக்கு ஆண்கள் செலவு செய்வதால். இந்த இரண்டு காரணங்களால பெண்களை நிர்வகிக்கும் பொறுப்பை ஆண்கள் பெறுகிறார்கள். எனவே ஒரு குடும்பத்தை நிர்வகிப்பவன் ஆண் என்று அல்லாஹ் கட்டளையிட்ட பின்னர் பெண்கள் அதை ஏற்று நடப்பது கட்டாயமாகும். அல்லாஹ்வின் திருப்தியை மட்டுமே நாடி நீர் எதை செலவு செய்தாலும் அதற்கான கூலி வழங்கப்படுவீர். உமது மனைவியின் வாயில் நீர் ஊட்டும் உணவு உட்பட என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது, பாதுகாப்பு. மனைவியுடைய உடல் ஆரோக்கியம், உள்ளத்துடைய ஆரோக்கியம் இரண்டையுமே பாதுகாத்து பராமரிப்பது கணவருடைய கடமையாகும். மனைவி என்பவள் அடிமை அல்ல, அவள் வாழ்க்கை துணை. நம்மள சிலர் மனைவியை ஆடு மாடுகளை அடிப்பது போல் அடிப்பதும் மிதிப்பதும் ஒரு கட்டாய கடமை போல் நினைத்து செயல்படுத்தியும் வருகின்றார்கள். அவர்களுக்கு உணர்ச்சிகள் உள்ளன. அவர்களும் நம்மை போல மனித இனம்தான் என்பதை மறந்துவிடக்கூடாது. நீங்கள் உங்களுடைய மனைவியரை அடிமை போல் அடிக்க வேண்டாம். பிறகு அதே நாளில் இறுதியில் அவர்களுடனேயே உறவு கொள்வீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு மனைவியுடைய அனைத்து விதமான பாதுகாப்பும் ஒரு கணவருடைய கையில் தான் உள்ளது. ஐந்தாவது, குடும்பத்தை கவனிக்காதவன் பாவி. தன்னுடைய பொறுப்பில் உள்ளவர்களை கவனிக்காமல் வீணாக்குவது அவன் பாவி என்பதற்கு போதுமானதாகும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். குடும்ப பொறுப்பை பற்றி கேள்வி உண்டு. பெண்கள் விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் அடைக்கலமாக அப்பெண்களை பெற்றிருக்கிறீர்கள். அல்லாஹ்வின் வார்த்தையை கொண்டே அவர்களுடைய கற்புகளையும் சொந்தமாக்கியிருக்கிறீர்கள். நீங்கள் வெறுக்கும் எவரையும் உங்களுடைய படுக்கையில் படுக்க வைக்காமல் இருப்பதே அவர்கள் உங்களுக்கு செய்யும் கடமையாகும். அதை அவர்கள் செய்தால் காயமின்றி அவர்களை அடியுங்கள். உணவும் உடையும் வழங்குவது நீங்கள் அவர்களுக்கு நல்ல முறையில் செய்ய வேண்டிய கடமையாகும். இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது இறுதி ஹஜ்ஜியின் போது ஆற்றிய இறுதி உரையாகும். உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகளே ஆவார். தன் பொறுப்புகள் உட்பட்டவை பற்றி அவர்கள் விசாரிக்கப்படுவார்கள். ஆட்சி தலைவரும் பொறுப்பாளரே. தன் தன் குடிமக்களை பற்றி அவர் விசாரிக்கப்படுவார். ஆண்மகன் குடும்பத் தலைவன், தன் மனைவி மக்களின் பொறுப்பாளன் ஆவான். தன் பொறுப்புக்கு உட்பட்டவர்களை பற்றி அவன் விசாரிக்கப்படுவான். பெண் மனைவி தன் கணவனின் வீட்டிற்கும் அவனுடைய குழந்தைக்கும் பொறுப்பாளி ஆவாள். தன் பொறுப்புக்கு உட்பட்டவை குறித்து அவள் விசாரிக்கப்படுவாள். பணியாள் தன்னுடைய எஜமானின் உடைமைகளுக்கு பொறுப்பாளியாவான். அவனும் தன் பொறுப்புக்கு உட்பட்டவை குறித்து விசாரிக்கப்படுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே அல்லாஹ்வும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டி தந்த வழியில் அவர்களுடைய மனைவிமார்களை கவனித்து அவர்களுக்குரிய உரிமைகளை கொடுத்து அவர்களுக்கு அன்பையும் பாசத்தையும் பொழிந்து அவர்களின் மனம் நோகாமல் நடந்து இவ்வுலக வாழ்வில் அவர்களுடன் பெறக்கூடிய இன்பங்களை பெறுவதை முக்கிய குறிக்கோளாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் மனைவி கொடுமைப்படுத்துவதன் மூலம் மறுமையில் நஷ்டவாளியாகி விடாமல் அவர்களை நல்ல முறையில் நடத்தி வெற்றி பெற முயல வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் ஒவ்வொரு கணவர்மார்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் மனைவி மீது கணவருக்கு உள்ள உரிமைகளை பற்றி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.